அமெரிக்க அதிபர் Trump நடவடிக்கையால் இந்த ஆண்டு America-வில் recession தொடங்கும் என்று JP Morgan கணித்துள்ளது. பரஸ்பர வரி விதிப்பால் இரண்டாவது நாளாக அமெரிக்க பங்குச்சந்தை கடும் சரிவு அடைந்திருக்கிறது. முதலீட்டாளர்களுக்கு பல லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் தொடங்கியுள்ள வர்த்தக போரால் இந்தியாவில் IT துறை பாதிக்கப்பட இருக்கிறது. இந்தியாவில் IT துறையில் வரும் நாட்களில் வேலை இழப்புகள் இதனால் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சர்வதேச மார்க்கெட் மிக மோசமாக இருக்கிறது. 100 ஆண்டுகளில் இல்லாத மிக மோசமான சம்பவம் சர்வதேச மார்க்கெட்டில் நடக்கப் போகிறது என்று புகழ்பெற்ற பொருளாதார நிபுணரும் ரிச் டேட் புவர் டேட் புத்தகத்தின் ஆசிரியருமான ராபர்ட் கியோசகி உலக அளவில் மிகப்பெரிய பங்குச்சந்தை வீழ்ச்சி நடக்கப் போவதாக எச்சரித்துள்ளார். 2025ஆம் ஆண்டில் வரலாற்றில் மிகப்பெரிய பங்குச்சந்தை வீழ்ச்சியை சந்திக்கும் என அவர் கணித்திருந்தார். முதலீட்டாளர்களை எச்சரிக்கும் அதே வேளையில் குறைந்த விலையில் பங்குகளை வாங்குவதற்கான பொன்னான வாய்ப்பு இது என்றும் அவர் கூறுகிறார். 1992இல் சர்வதேச மார்க்கெட் கவிழ்ந்தது. இதனால் மிகப்பெரிய பொருளாதார சரிவு ஏற்பட்டது. இதை கிரேட் டிப்ரெஷன் என அழைப்பார்கள். இப்போது அதே போன்ற ஒரு கொடூர சம்பவம் நடக்கப் போகிறது என்று ராபர்ட் கியோசகி எச்சரித்திருக்கிறார். பங்குச்சந்தை உலக வரலாற்றில் இல்லாத மிக மோசமான சரிவை அடையும். தயாராக இருங்கள். இப்படிப்பட்ட நேரத்தில் உண்மையான பணமான தங்கம் மற்றும் வெள்ளியில் முதலீடு செய்யுங்கள். IT துறையில் கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் 15% அதிகமாக சரிவு ஏற்பட்டுள்ளது. அதாவது 15% அதிகமான கிளைண்ட்கள் குறைந்துள்ளனர். இந்தியாவில் உள்ள அசஞ்சர், Infosys, Wipro, TCS போன்ற நிறுவனங்கள் தங்களின் வருவாயில் 11-18% வரை இழந்துள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump இன் வரி மற்றும் கடுமையான விசா குடியேற்ற கொள்கைகள் TCS மற்றும் Infosys போன்ற நிறுவனங்களை பாதிக்கலாம் என்று மூடிஸ் நிறுவனம் ஆய்வு செய்துள்ளது. இவை நேரடியாக IT துறையை பாதிக்கவில்லை என்றாலும் மறைமுகமாக பாதிக்கும். அதாவது அமெரிக்க குடியேற்ற விதிகளில் மாற்றங்கள் செய்யப்பட்ட இந்திய ஊழியர்களை நம்பியிருக்கும் IT நிறுவனங்கள் சவால்களை சந்திக்கும். கடுமையான குடியேற்ற கொள்கைகள் காரணமாக இந்தியர்கள் ஆன்சைட் போக முடியாத நிலை ஏற்படும். இதை நிவர்த்தி செய்ய TCS மற்றும் Infosys போன்ற நிறுவனங்கள் இந்தியர்களை ஆன்சைட் அனுப்பாமல் America-விலேயே ஊழியர்களை பணிக்கு எடுக்கும் திட்டத்தில் உள்ளதாம். அதாவது விசா பிரச்சினைகளை சமாளிக்க TCS மற்றும் Infosys போன்ற நிறுவனங்கள் இந்தியர்களை ஆன்சைட் அனுப்பாமல் நிறுத்தலாம். America-வில் உள்ளவர்களை பணிக்கு எடுக்கலாம் என மூடிஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதோடு America-வின் வர்த்தக போர் காரணமாக சர்வதேச அளவில் பல துறைகள் பாதிக்கின்றன. இதனால் IT சேவைகளை பயன்படுத்தும் பல நிறுவனங்கள் செலவை கட்டுப்படுத்த IT சேவைகளுக்கு செலவு செய்வதை குறைக்க முடிவு செய்துள்ளன.
IT சேவைகளுக்கான மதிப்புகள் குறைய தொடங்கியுள்ளன. இது IT துறை வீழ்ச்சிக்கு முக்கியமான காரணமாக மாறத் தொடங்கியுள்ளது. IT துறையில் அடுத்த ஆண்டு வளர்ச்சி 4% குறைவாகவே இருக்கும். வர்த்தக போரால் இந்தியாவில் IT துறை பாதிக்கப்பட தொடங்கியுள்ளது. இந்தியாவில் IT துறையில் வரும் நாட்களில் வேலை இழப்புகள் இதனால் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று ஒரே நாளில் முதலீட்டாளர்களுக்கு 9.5 லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த 4 மாதங்களில் மட்டும் Trump முடிவுகளால் அந்த நாட்டு பங்குச்சந்தை 10 டிரில்லியன் டாலரை இழந்திருக்கிறது. நேற்று ஒரே நாளில் 176 லட்சம் கோடி அமெரிக்க வர்த்தகத்தில் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. Trump விதித்த வரி காரணமாக ஆட்டோமொபைல் துறை தொடங்கி IT துறை வரை எல்லாம் மொத்தமாக விழுந்துள்ளது. அமெரிக்க அதிபர் கொண்டு வந்துள்ள வரிகள் காரணமாக உலக அளவில் மார்க்கெட்டுகள் சரிய தொடங்கியுள்ளன. அமெரிக்காவின் பிரபல S&P 500 futures கடுமையான சரிவை சந்தித்தது. இதனால் சந்தை மூலதனத்தில் $2 டிரில்லியன் அழிக்கப்பட்டிருக்கிறது. பங்குச் சந்தையில் ஏற்பட்ட இந்த விரைவான சரிவு கிரிப்டோ கரன்சி சந்தையில் உடனடி விளைவுகளை ஏற்படுத்தியது. பிட்காயின் $68,000 $64,500 குறைந்தது. தோராயமாக 5.15% குறைந்துள்ளது. அமெரிக்க அதிபர் Trump நடவடிக்கையால் இந்த ஆண்டு அமெரிக்காவில் recession தொடங்கும் என்று JP Morgan கணித்துள்ளது. JP Morgan 2025ஆம் ஆண்டில் அமெரிக்க மந்தநிலையை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. ஜனாதிபதி ட்ரம்பின் புதிய வரி கட்டணங்கள் காரணமாக america தற்போது பெரிய இழப்புகளை சந்திக்கும் என அந்த நிறுவனம் மீண்டும் தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க மார்க்கெட் தினம் தினம் சரியும் நிலையில் உலக பொருளாதாரம் அழியப் போகிறதோ என்ற ஒரு அச்சம் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்க கருவூலத்துறை அமைச்சர் ஸ்காட் பெசன்ட் அமெரிக்க மற்றும் உலக மார்க்கெட் சரிவு குறித்து முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். உலக மார்க்கெட் தினம் தினம் கடுமையாக சரிந்து வரும் நிலையில் அவர் வெளியிட்டுள்ள இந்த தகவல் பலரின் புருவங்களையும் உயர்த்தியுள்ளது. அமெரிக்க பங்குச்சந்தை தொடர்ந்து சரிந்து வருகிறது. நேற்று அமெரிக்காவின் டாப் நிறுவனங்கள் உள்ள SP 500 பங்குகள் 10% சரிந்துள்ளது. இதை மார்க்கெட் கரெக்ஷன் என அழைப்பார்கள். இப்படியே போனால் அடுத்து பியர் மார்க்கெட் ஏற்படும். அதாவது 20% சரிவு ஏற்படும். அது நீடித்தால் மார்க்கெட் கிராஷ் ஆகும். அதாவது மார்க்கெட் வீழும். அதனைத் தொடர்ந்து recession, டிப்ரெஷன் எனப்படும் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார சரிவுகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. அமெரிக்க பங்குச்சந்தை வீழ்ந்தால் அதனைத் தொடர்ந்து india, இங்கிலாந்து போன்ற பங்குச்சந்தையும் கடுமையாக வீழ்ச்சியடையும்.